களத்தில் இறங்கிய thambidurai பலம் கூடியது. Edapadi கடும் அதிர்ச்சி. அதே பாணியில் கூடுகிறது குழு. இரண்டாயிரத்து பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களில் நாம் தோல்வியடைந்ததற்கு காரணம் சிறுபான்மையினர் வாக்குகளை பெறாமல் போனதே. பாஜகவுடன் இருந்ததால் தான் அந்த வாக்குகள் நமக்கு விழவில்லை. ஆகவே சிறுபான்மையினர் வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்றால் பாஜகவை கூட்டணியிலிருந்து கழட்டிவிட வேண்டும் என்று பிளான் செய்து திட்டம் தீட்டினார் Edapadi. ஆனால் இதை முன்பே உணர்ந்த தமிழக பாஜக தலைவர் Annamalai புத்திசாலித்தனமாக தமிழகத்தில் ஊழல் புகார்களில் முதலமைச்சர்களும் சிறைக்கு சென்றிருக்கின்றனர் என்ற கருத்தை வைக்க அதற்கு அதிமுக எதிர்வினை ஆற்றியது. அதன் தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. அதிமுக பாஜகவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றியது என்று கருத்து உருவாகாமல் ஜெயலலிதாவையும் அண்ணாவையும் பேசியதால் கூட்டணியில் முடிவு ஏற்பட்டது என்ற இடத்திற்கு Annamalai நகர்த்தினார். Edapadi யின் ஸ்கெட்சை Annamalai முறியடித்தார் என்று அப்போது அரசியல் விமர்சகர்கள் பாராட்டி தள்ளினர். சரி, பாஜகவை கழட்டி விட்டாச்சு. திமுக கூட்டணி உடைந்து அதிலிருந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் மற்றும் பாமகவை அரவணைத்து மெகா கூட்டணியை உருவாக்கலாம் என்று Edapadi திட்டம் தீட்டினார். ஆனால் இறுதியில் என்ன அவர்களுக்கு கிடைத்தது? வெறும் தேமுதிகவும் எஸ்டிபிஐ கட்சி மட்டுமே. கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தையில் மன்சூர் அலிகானுடன் பேச்சுவார்த்தையை நடத்தும் நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருந்தது அதிமுக. சரி, பாமகவையாவது நம்ம பக்கம் இழுக்கலாம் என்று பார்த்தால் அதையும் பாஜக இழுத்து பிடித்து தன் கூட்டணியில் வைத்துக் கொண்டது. அப்பொழுதும் Edapadi Annamalai யிடம் தோற்று போனார் என்றும் கருத்து சொல்லப்பட்டது. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஒருங்கிணைப்பு இல்லாத அதிமுக பலவீனமான கூட்டணி, பாஜகவின் வளர்ச்சி மற்றும் அதன் பலமான கூட்டணி உள்ளிட்ட காரணங்களால் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இதுகுறித்து ஆராய கடந்த மாதம் பத்தாம் தேதி முதல் தொகுதி வாரியாக கருத்து கேட்பு கூட்டங்கள் எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்று வந்தது. திமுக செய்து வரும் பாஜக மோடி அட்டாக் அரசியலை கையில் எடுத்தால்தான் நமக்கு சிறுபான்மை வாக்கு விழும் என்று மீண்டும் தடாலடியாக சமீபத்தில் தூத்துக்குடியில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்று Edapadi பழனிசாமி அறிவித்தார். மேலும் மத்திய பட்ஜெட் குறித்து கடுமையான தனது விமர்சனங்களையும் பதிவு செய்தார். இதன் வெளிப்பாடாக ராஜ்யசபாவில் C V Shanmugam Chennai metro இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கவில்லை. சேலம் சென்னை நெடுஞ்சாலை பணிகளுக்கும் தமிழ்நாடு சந்தித்த வெள்ள பாதிப்புகளுக்கும் நிதி ஒதுக்கவில்லை.
தமிழகத்துக்கு தேவை திட்டங்களும் நிதியும் தான். ஆனால் பட்ஜெட்டுக்கு முன்பு கிண்டிய அல்வாவை தான் தந்திருக்கிறார்கள் என்று முழங்கினார். ஆனால் அதே ராஜ்யசபாவில் பேசிய அதிமுக மூத்த தலைவர் thambidurai, இந்த பட்ஜெட் மூலமாக வரி வருவாய் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயம், குறு சிறு தொழில் நிறுவனங்கள், எரிசக்தி துறை, மாநிலங்களின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற வளர்ச்சி, இளைஞர்கள் நலன் என அனைத்து பிரிவுகளிலும் இந்த பட்ஜெட் கவனம் செலுத்தியிருக்கிறது என்று ஏகத்துக்கும் மத்திய பட்ஜெட்டை புகழ்ந்து தள்ளினார். இந்த செய்தி Edapadi காதுக்கு வர அவருக்கு தூக்கி வாரி போட்டது. என்னையா, ஏற்கனவே அந்த ஆளு பாஜக கூட்டணி வேண்டும் என்று தொடர்ந்து அடம் பிடித்து வந்தார். கூட்டணி முறிந்ததால் தேர்தலிலும் பெரிதாக வேலை செய்யவில்லை. அவருடைய டெல்லி லாபியை விடுவதற்கு மனசில்லை போல. ஆலோசனை கூட்டங்களில் வரும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை அதட்டுவது போல் இவரை அதட்ட முடியாது. இவர் சீனியர், எதைதான் செய்வது என்று தலையில் அடிக்காத குறையாக Edapadi புலம்பியதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தது. இப்படி இருக்க ஏற்கனவே மணி அமைச்சர்கள் பாஜக கூட்டணி நல்லது என்ற மனப்பான்மையில் இருந்து வர தம்பிதுரையும் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரே என்று அதிமுக தொண்டர்கள் நினைத்து வரும் வேளையில் டெல்லி உதவியுடன் thambidurai திட்டங்களை செயல்படுத்த மணி அமைச்சர்களுடன் சேர்ந்து பல தலக்கட்டுகளும் சம்மதித்திருப்பதாகவும் இனி வரும் நாட்களில் Edapadi க்கு எதிராக நேரடி எதிர் முழக்கங்களை எழுப்ப திட்டம் நடந்து வருவதாகவும் பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.